தமிழக மக்கள் எல்லாருக்கும் வணக்கம். உடனுக்குடன் வானிலை பற்றி தெரிந்து கொள்ள நம்முடைய யூடியூப் சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். நிறைய பேர் பார்க்குறீங்க, ஆனால் யாருமே சப்ஸ்கிரைப் பண்ண மாட்டேங்கிறீங்க. ஸோ மறக்காமல் தயவு செய்து ஒரு சப்ஸ்கிரைப் பண்ணி விட்ருங்க. இன்றைக்கான தேதி வந்து பார்த்திங்கன்னா மார்ச் 30/3/2025 ஆகிறது. நம்ம தமிழகத்தில் இன்று முதல் வரக்கூடிய நாட்களில் வெப்பநிலை, அதாவது வெயிலுடைய தாக்கம் எப்படி இருக்கும், நீங்கள் இருக்கக்கூடிய தாலுக்கா மற்றும் மாவட்டங்கள் முழுவதுமே கனமழைக்கான வாய்ப்புகள் எப்போது வருகிறது, கனமழை பெய்யுமா பெய்யாதா, எப்போதான் மழை பெய்யும், தற்பொழுது வெயில் வந்து அதிகமாக உயர்ந்து கொண்டிருக்கிறது, நம்ம தமிழகம் முழுவதும் எப்போது மழை பெய்யும், கோடை புயல் நம்ம தமிழகம் நோக்கி வருமா, அது வந்து சுழற்சியாக வருமா, தாழ்வு பகுதியாக வருமா, வரக்கூடிய நாட்களில் வானிலையில் என்ன நடக்கப் போகிறது, எல்லாவற்றையும் நீங்கள் வந்து தெரிந்து கொள்ள இந்த அறிக்கையை ஸ்கிப் பண்ணாமல் முழுமைக்கும் கேளுங்க. உங்களுக்கு வந்து நீங்கள் வந்து ஸ்கிப் பண்ணி கேட்டால் புரியாது. நீங்கள் வந்து ஸ்கிப் பண்ணாமல் ஒரு 10 நிமிஷம் ஒரு பார்த்தீங்கன்னா இந்த வீடியோ வந்து கொஞ்சம் லாங் வீடியோ தான். ஏன்னா நம்ம வந்து எல்லார் மாவட்டையும் சொல்லணும். அதாவது இப்போ வந்து தென் மாவட்டம் மட்டும் நம்ம சொல்லக்கூடாது, டெல்டா மாவட்டம், வட மாவட்டம், மேற்கு மாவட்டம், நம்ம வந்து ஒரு மாவட்டம் விடாமல் எல்லா மாவட்டத்துடைய பெயரும் வந்து நம்ம வந்து தெரிவிச்சுக்கிட்டு இருக்கோம். ஸோ இதனால தான் பார்த்தீங்கன்னா வீடியோ அப்படிங்கிறது கொஞ்சம் லாங் வீடியோவாக வருது. மறக்காமல் நீங்கள் வந்து ஸ்கிப் பண்ணாமல் இறுதி வரைக்கும் கேளுங்க, உங்களுக்கு கண்டிப்பாக புரியும். இப்போ வாங்க நம்ம முதல்ல வெப்பநிலையை பார்த்துருவோம். நம்ம தமிழகத்தில் பார்த்தீங்கன்னா தற்பொழுது இந்த ஆண்டு நம்ம சொல்லியாச்சுங்க, இந்த வருஷம் அதிகமான வெப்பநிலை உயரும் அப்படின்னு சொல்லியிருக்கோம். இதை வந்து நம்ம முன்கூட்டியே கணித்து ஒரு அறிக்கையும் போட்டிருந்தோம். இந்த ஆண்டு அதிகமான வெயிலும் பதிவாகும், அதிகமான மழை பொழிவும் பதிவாகும் அப்படின்னு நம்ம சொல்லியிருந்தோம். நாம் அறிவித்தபடியே தற்பொழுது வெப்பநிலை சரியாக மிக கடுமையான ஒரு வெயிலாக தற்பொழுது உயர்ந்து கொண்டிருக்கிறது. தமிழகத்தில் உள் மாவட்டங்களை பார்த்தீங்கன்னா காற்று இல்லாத ஒரு நிலை தற்பொழுது ஏற்பட்டு விட்டது. காற்று இல்லாத ஒரு அமைதியான நிலை தற்பொழுது மதியம் நேரத்தில் பார்த்தீங்கன்னா பெரும்பாலும் காற்று வந்து உள்ளே நுழையணுங்க. இந்த கடற்காற்று உள்ளே நுழையணும், இல்லைன்னா ஒரு தென்றல் காற்று உள்ளே நுழையணும். இப்போ நம்ம தமிழகத்தில் பார்த்தீங்கன்னா எந்த ஒரு காற்றுமே உள்ளே நுழைய மாட்டேங்குது. உள்ளே பார்த்தீங்கன்னா மதிய நேரத்தில் காற்றே அடிக்காமல் சேலம், தருமபுரி, மேற்கு உள் மாவட்டம் எல்லாமே பார்த்தீங்கன்னா காற்று இல்லாத ஒரு நிலை, அதாவது ஒரு அமைதியாக தான் இருக்குது. ஸோ இதனால் என்ன ஆகுதுன்னு கேட்டிங்கன்னா, காற்று அடித்தா வெயில் வந்து தெரியாதுங்க. அதாவது ஒரு குளிர் காற்று அடிக்குது, காற்று வந்து ஒரு 40 கிலோமீட்டர் 50 கிலோமீட்டர் வீசுது அப்படின்னா எவ்வளோ தான் காற்று அடித்தாலும் எவ்வளோ வெயில் அடித்தாலும் தெரியாது. ஆனால் இப்போ பார்த்தீங்கன்னா காற்று இல்லாத ஒரு நிலை வந்து நம்ம தமிழகத்தில் உள் மாவட்டங்களில் ஏற்பட்டு விட்டது. இதனால் காற்று எங்கும் அடிக்காதனால அந்த வெப்பம் அப்படிங்கிறது பல மடங்கு உயர்கிறது. நேற்றே பார்த்தீங்கன்னா 40 டிகிரி தொட்டு விட்டது. இன்றைக்கும் 41 டிகிரிக்கு மேலே தொடலாம் வாய்ப்புகள் அப்படிங்கிறது மிக அதிகமாக தெரிகிறது.
எனவே எல்லாருமே கவனமாக இருக்கவும். குறிப்பாக வட மாவட்டம், வட உள் மாவட்டம் திருத்தணியில் நேற்று 41 டிகிரி பதிவானது. இன்றைக்கும் வட உள் மாவட்டம், அதாவது திருப்பத்தூர், ராணிப்பேட்டை, திருத்தணி, அரக்கோணம், காஞ்சிபுரம், செங்கல்பட்டு, திருவண்ணாமலை மாவட்டம், பெரும்பாலும் வட உள் மாவட்டங்களில் பார்த்தீங்கன்னா 42 டிகிரிக்கு மேலே இன்றைக்கி வந்து பதிவாகலாம். பெரும்பாலும் 40 டிகிரிக்கு மேலே தொட்டுவிடும். வட மாவட்ட மக்கள் கவனமாக இருக்கவும். அதே போல் டெல்டா மாவட்டங்களுக்கும் இன்று மதியம் 40 டிகிரிக்கு மேலே பதிவாக வாய்ப்பு இருக்குது. குறிப்பாக திருச்சி, தஞ்சாவூர், அரியலூர், பெரம்பலூர், புதுக்கோட்டை மாவட்டம் பெரும்பாலும் டெல்டா உள்பகுதியில் பார்த்தீங்கன்னா 41 டிகிரிக்கு மேலே பதிவாக வாய்ப்பு இருக்குது. எனவே டெல்டா மாவட்ட மக்களும் கவனமாக இருங்க. தென் மாவட்ட மக்களும் கவனமாக இருக்கவும். திருநெல்வேலி, தூத்துக்குடி மாவட்டம் மேற்கு பகுதி பெரும்பாலும் உள்பகுதி, அதாவது மதுரை, மணப்பாறை, திண்டுக்கல் இங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா 40 டிகிரிக்கு மேலே பதிவாக வாய்ப்பு இருக்குது. எனவே தென் மாவட்ட மக்களும் கவனமாக இருக்கவும். கோயமுத்தூர், திருப்பூர், கரூர், சேலம், கிருஷ்ணகிரி, தருமபுரி இந்த மேற்கு உள் மாவட்டங்கள் முழுவதுமே, கர்நாடக எல்லையோர மாவட்டங்கள் முழுவதுமே 40 டிகிரிக்கு மேலே தொடுவது உறுதிங்க. ஏன்னா மேற்கு மாவட்டங்களுக்கு காற்று அடிக்காது. இதனால் காற்று இல்லாதனால வெப்பம் அப்படிங்கிறது பல மடங்கு உயரப்போகிறது. எனவே உள் மாவட்ட மக்கள் கவனமாக இருங்க. சரிங்க, இப்போ நம்ம வெயில் வந்து பார்த்தாச்சு, அதாவது வெப்பநிலையை பார்த்துட்டோம். வெப்பநிலையை பொறுத்த வரைக்கும் வரக்கூடிய மாதங்களை கடுமையாக உயரும், வரக்கூடிய நாட்களை பொறுத்தீங்கன்னா கடுமையாக உயரும். இனிமேல் வெப்பம் குறையாது, பல மடங்கு உயரும். குறிப்பாக வட உள் மாவட்டம், டெல்டா உள் மாவட்டம், தென் மாவட்டம், பெரும்பாலும் மேற்கு உள் மாவட்டங்கள் முழுவதுமே வெயிலோடைய தாக்கம், அதாவது வெப்பநிலையை பார்த்தீங்கன்னா 40 டிகிரிக்கு மேலே தொடுவது உறுதி. வரக்கூடிய நாட்களில் உயரும், வரக்கூடிய மாதங்களில் உயரும். பொதுமக்கள் மற்றும் விவசாயிகள் எங்கே போனாலும் கையில் வந்து தண்ணீர் பாட்டில் கொண்டு போங்க நம்ம வந்து சொல்லிக்கிட்டே இருக்கோம். நீங்கள் வந்து எங்கே போனாலும் சரி, விவசாயிகள் வயலை வேலை பார்க்கும் பொழுது கவனமாக வேலை பார்க்கவும். விவசாயிகள் மற்றும் பொதுமக்கள் எங்கே போனாலும் கையில் வந்து தண்ணீர் பாட்டில் கொண்டு போங்க, ரொம்பவே முக்கியம். இந்த வெப்ப அலை கண்டிப்பாக மதியம் நேரத்தில் வீசும். கண்டிப்பாக மதியம் நேரத்தில் சில மாவட்டங்களில் பல்வேறு இடங்களில் வெப்ப காற்று வீசலாம். அதாவது ஒரு லேசாக ஒரு 10 முதல் 20 கிலோமீட்டர் வேகத்தில் வெப்ப காற்று வீசலாம் வாய்ப்பு இருக்கிறது. கவனமாக இருக்கவும். அடுத்து நம்ம பார்க்க போகிறது மழைப்பொழிவு. நம்ம தமிழகம் முழுவதும் எப்போது மழை பெய்யும், உங்கள் மாவட்டங்களுக்கு வரக்கூடிய மாதங்கள் அல்லது வரக்கூடிய நாட்களுக்கு மழை வாய்ப்பு இருக்கா அப்படின்னு கேட்டிங்கன்னா நிச்சயமாக மழை இருக்குது. கண்டிப்பாக எதிர்பார்க்கலாம். கண்டிப்பாக எல்லா இடங்களுக்கும் எல்லா மாவட்டங்களுக்கும் கனமழை முதல் மிக கனமழை வரைக்கும் தற்பொழுது வாய்ப்பு ஏற்பட்டு விட்டது. அதாவது ஏப்ரல் முதல் வாரத்தில் பார்த்தீங்கன்னா கோடை புயல் முன்கூட்டியே உருவாகுது. அதாவது எப்போதுமே இந்த கோடையில் பார்த்தீங்கன்னா அந்த வெப்பமண்டல சூறாவளி, அதாவது கோடை புயல் அப்படிங்கிறது பெரும்பாலும் மே மாதம் தான் உருவாகும். ஆனால் இந்த ஆண்டு அதிகமான வெப்பம் காரணமாக தெற்கு அந்தமான் மற்றும் அந்தமான் அருகே ஒரு சுழற்சி வரக்கூடிய நாட்களில் உருவாகும். அதாவது ஏப்ரல் மாதம் 4ஆம் தேதிக்கு மேலே பார்த்தீங்கன்னா அந்தமான் மற்றும் தெற்கு அந்தமான் அருகே உருவாகி அது வந்து ஒரு புயலாக கூட மாறலாம். அது வந்து புயலாக மாறினால் பெரும்பாலும் வடக்கு நோக்கி தாங்க நகரும். அதாவது மியான்மர், அப்படி இல்லைன்னா ஒடிசா, மேற்கு வங்கம், கொல்கத்தா இந்த நாடுகளை நோக்கி செல்லும். அப்படி இல்லைன்னா அது வந்து ஒரு சுழற்சியாக அப்படி இல்லைன்னா நம்ம சொல்லிகிட்டு இருக்கோம். அது வந்து ஒரு லோ சிஸ்டம் அப்படின்னா ஒரு காற்று சுழற்சி, காற்று சுழற்சி முதல் லோ சிஸ்டம் தாழ்வு பகுதி, தாழ்வு மண்டலம் வரைக்கும் பார்த்தீங்கன்னா அது வந்து வடக்கு நோக்கி போகாமல் அது அப்படியே மேற்கு நோக்கி வந்துச்சு அப்படின்னா அதுக்கு நிச்சயமாக நம்ம தமிழகம் நோக்கி தான் வரும். நம்ம வந்து அறிவித்து கொண்டே இருக்கிறோம். அந்த புயல் அப்படிங்கிறது புயலாக மாறிடுச்சு அப்படின்னா அது தமிழகம் வராது. அது பெரும்பாலும் வடக்கு, வடகிழக்கு நோக்கி, வடக்கு மற்றும் மேற்கு வங்கம் முதல் ஒடிசா வரைக்கும் போகும். ஒருவேளை அது புயலாக மாறாமல் அது வந்து சுழற்சியோ ஒரு தீவிர சுழற்சியோ அப்படி இல்லைன்னா ஒரு தாழ்வு மண்டலமாக இருக்குது அப்படின்னா அது கண்டிப்பாக மேற்கு திசை நோக்கி நகர்ந்து இலங்கை மற்றும் தமிழகம் வந்தடையும். இரண்டே வாய்ப்பு தாங்க. அது புயலாக மாறினால் அது வந்து அவர்களுக்கு அது புயலாக வந்து மாறிடுச்சு அப்படின்னா அது கண்டிப்பாக ஒடிசா நோக்கி தான் போகும். ஒருவேளை அது புயலாக மாறாமல் அப்படியே ஒரு சுழற்சியாக தாழ்வு பகுதியாக அது வந்து தமிழகம் நோக்கி நகருது அப்படின்னா அது கண்டிப்பாக தமிழகம் நோக்கி தான் வரும். இரண்டே வாய்ப்பு தான். இப்போ இருக்கக்கூடிய ஆய்வு முடிவின்படி பார்த்தீங்கன்னா என்னுடைய கணிப்பின் பொறுத்த வரைக்கும், என்னுடைய தனிப்பட்ட கணிப்பின் பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா நான் வந்து என்ன சொல்கிறேன்னா, இந்த கோடை புயல் அப்படிங்கிறது பெரும்பாலும் இது வந்து ஒரு சூப்பர் புயலாக கூட மாறலாம். இது வந்து மாறினால் கூட அது வந்து நமக்கு வராது. இது வந்து பெரும்பாலும் பார்த்திங்கன்னா அவர்களுக்கு தான் ஒரு கடுமையான ஒரு சேதத்தை ஏற்படுத்தும். அதாவது ஒடிசா, மேற்குவங்க தான் போகும். ஒருவேளை இது வந்து ஒரு சுழற்சியாக கூட வரலாங்க. இப்போ வந்து என்னுடைய கணிப்பின் பொறுத்த வரைக்கும் ஒரு காற்று சுழற்சியோ ஒரு வளிமண்டல சுழற்சியோ அல்லது தாழ்வு மண்டலம் வரை கூட வரலாம், வாய்ப்பு இருக்குது. நான் வந்து என்ன சொல்கிறேன்னா, இப்போ வந்து உயர் அழுத்தங்கள் வலுவாக நிலை கொண்டிருக்கிறது. இப்போ பார்த்தீங்கன்னா காலையில் பனி பெய்யுது, நீங்கள் எல்லாருமே பார்த்துருப்பீங்க. நம்ம தமிழ்நாட்டில் அந்த மார்ச் மாதம் இறுதி வந்துருச்சு, மார்ச் மாதமே முடிய போகுது. ஆனால் இந்த காலகட்டத்தில் பனி பெய்யுது. இதுக்கான என்ன காரணம்? உயர் அழுத்தங்கள் இன்னும் நம்ம விட்டு விலகலை, இன்னும் நம்ம பக்கத்தில் தான் இருக்குது. ஸோ இதனால் என்ன ஆக போகுதுன்னா, இந்த உயர் அழுத்தங்கள் பெரும்பாலும் வட இந்தியா, கொல்கத்தா மற்றும் சீனா, மியான்மர் கடலோர பகுதி வலுவாக உயர் அழுத்தங்கள் இடையூறு கொடுத்து கொண்டிருக்கிறது. இதனால் இது வந்து புயலாக மாறினாலும் வடக்கு நோக்கி செல்வது கொஞ்சம் கஷ்டம்தான். அது வடக்கு நோக்கி அவ்வளோ ஈஸியாக கரை கடக்காது. அது அப்படியே மெல்ல நகர்ந்து அப்படியே செயலிழந்து தான் போகும். ஒருவேளை இது வந்து புயலாக மாறாவிட்டாலும் இது வந்து ஒரு சுழற்சியாக மாறி இது அப்படியே தமிழகம் நோக்கி வருவதற்கும் ஒரு வாய்ப்பு இருக்குது.
இது வந்து தமிழகம் நோக்கி வந்தால் புயலாக வராதுங்க. இது வந்து ஒரு சுழற்சியாக, அதாவது ஒரு வளிமண்டல சுழற்சி, காற்று சுழற்சியாக வந்து நம்ம தமிழ்நாட்டிற்கு அதிக மழையை கொடுக்கும். குறிப்பாக வட மாவட்டம், டெல்டா மாவட்டம், தென் மாவட்டம், மேற்கு மாவட்டம் எல்லா இடங்களுக்கும் எல்லா மாவட்டங்களுக்கும் ஒரு நல்ல மழை கொடுக்கும். இது வந்து புயலாக வந்தால் இது வந்து வடக்கு நோக்கி, அதாவது மியான்மர் அங்கே நோக்கி செல்லும். ஒருவேளை இது வந்து புயலாக மாறாவிட்டால் இது வந்து ஒரு காற்று சுழற்சியாக அல்லது தாழ்வு மண்டலம் வரைக்கும் பார்த்திங்கன்னா நம்ம தமிழ்நாட்டுக்கு நோக்கி வருவதற்கு வாய்ப்பு இருக்குது. இரண்டே வாய்ப்பு தாங்க. ஆனால் கண்டிப்பாக இது வந்தாலும் வராவிட்டாலும் நம்ம தமிழ்நாட்டிற்கு இடியுடன் கூடிய கனமழை பெய்வது உறுதி. அதை வந்து மாற்றவே முடியாதுங்க. கண்டிப்பாக இப்போ அடிக்கக்கூடிய வெயிலுக்கெல்லாம் பார்த்திங்கன்னா சேர்த்து வைத்து ஏப்ரல் முதல் வாரம் 2 வாரங்களுக்கு, ஏப்ரல் மாதம் பார்த்திங்கன்னா ஒரு ஏப்ரல் 1ஆம் தேதிக்கு மேலே ஏப்ரல் 20ஆம் தேதிக்குள்ளே பார்த்திங்கன்னா ஒரு வலுவான சுற்றுமழை காத்திருக்கிறது. நம்ம தமிழகம் முழுவதும் மிகவும் சிறப்பான ஒரு மழை பொழிவு இருக்குது. கவலைப்படாதீங்க, கண்டிப்பாக மழை பெய்யும். சென்னை, திருவள்ளூர், காஞ்சிபுரம் மற்றும் வட உள் மாவட்டங்களுக்கு தற்பொழுது அதிகமான வெப்பம் உயரும். இந்த வெப்பம் நிச்சயமாக வரக்கூடிய மாதங்களை, குறிப்பாக ஏப்ரல் 4ஆம் தேதிக்கு மேலே பார்த்தீங்கன்னா மழையாக மாறும். கண்டிப்பாக மழையாக மாறும் பொழுது சூறாவளி காற்றும் இடி மின்னலும் அதிகமாக காணப்படும். டெல்டா மாவட்டங்களுக்கும் ஏப்ரல் 3ஆம் தேதிக்கு மேலே வலுவான சுற்றுமழை காத்திருக்கு. தென் மாவட்டங்களுக்கும் ஏப்ரல் 2ஆம் தேதிக்கு மேலே பார்த்தீங்கன்னா ஒரு வலுவான சுற்றுமழை காத்திருக்கிறது. மேற்கு மாவட்டம், அதாவது கோயமுத்தூர், சேலம், கிருஷ்ணகிரி மாவட்டம், தருமபுரி மாவட்டம், சேலம் மற்றும் திருச்சி, கரூர், திருப்பூர், காங்கேயம் மற்றும் பல்லடம் எல்லா இடங்களுக்கும் எல்லா மாவட்டங்களுக்கும் ஏப்ரல் முதல் வாரத்தில் பார்த்திங்கன்னா கடுமையான மழைப்பொழிவு காத்திருக்கிறது. எல்லா இடங்களுக்கும் எல்லா மாவட்டங்களுக்கும் மழை பெய்வது உறுதி. நிச்சயமாக நாம் அறிவித்தபடியே ஒரு நல்ல மழை பெய்யும், கவலைப்படாதீங்க. தற்பொழுது பார்த்திங்கன்னா இந்த வெப்பம் நம்ம வந்து சமாளிச்சாகணும். கொஞ்சம் நம்ம இந்த வெப்பநிலையை பார்த்திங்கன்னா கொஞ்சம் சில நாட்களுக்கு மட்டும் கொஞ்சம் சமாளித்து பொறுத்தாகணும். கண்டிப்பாக ஏப்ரல் 3ஆம் தேதிக்கு மேலே பார்த்திங்கன்னா மழையோட தீவிரம் அதிகரிக்கும். கண்டிப்பாக ஏப்ரல் மாதம் பார்த்திங்கன்னா அதிகமான பெருமழைக்கு வாய்ப்பு இருக்குது, கவலைப்படாதீங்க. ஆலங்கட்டி மழையும் வெளுத்து வாங்கும். பெரும்பாலான மாவட்டங்களில் ஏப்ரல் பெய்யக்கூடிய மழை வந்து தற்பொழுது கடுமையான வெப்பம் உயர்ந்து கொண்டிருக்கிறது. இந்த வெப்பம் ஏப்ரல் மழை பெய்யும் போது ஆலங்கட்டி மழை கூட சில மாவட்டங்களை வெளுத்து வாங்கும், கவலைப்படாதீங்க. எல்லா இடங்களுக்கும் எல்லா மாவட்டங்களுக்கும் ஏப்ரல் முதல் வாரத்தில் மழை எதிர்பாருங்க. ஆனால் இப்போ எதிர்பார்க்காதீங்க. நீங்கள் வந்து பெரும்பாலும் கேரளாவில் கூட மழை இருக்காது, இலங்கையில் கூட தெற்கு இலங்கையில் மழை இருக்கும். பெரும்பாலும் இன்றைக்கி தென்னிந்தியா முழுவதும் வறண்ட வானிலை காணப்படும். வெப்பம் 40 டிகிரிக்கு மேலே காணப்படும். நன்றிங்க. அடுத்தடுத்த அறிக்கைகள் வந்து கொண்டிருக்கிறது. தவறாமல் பெற நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் செய்து நோட்டிஃபிகேஷனை செட் பண்ணிடுங்க ஆள்னு. அப்போ தான் அடுத்தடுத்த அறிக்கைகள் உங்களை நீங்கள் வந்து பார்க்க முடியும். நோட்டிஃபிகேஷனை மறக்காமல் ஆல் என்று செட் பண்ணிடுங்க. நன்றிங்க.